நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய மோடி அவர்களும் ட்ரம்ப்பும் பரஸ்பரம் நட்பை பரிமாறிக்கொண்டார்கள். ஒரு சின்ன திருப்பம் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம் நண்பர்களே இந்த வீடியோவில். அடுத்து நூர்கான் ஏர்பேஸ் சம்பந்தமான முக்கியமான செய்திகள்லாம் வந்திருக்கு. பாகிஸ்தானில் நம்ம ஒரு ஏர்பேஸ் அடித்தோம்ல, அதை பற்றின முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம். ஸோ அதற்கு முன்னாடி இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உலக செய்தி, வெனிசுலா நாட்டின் மீது ட்ரம்ப் வந்து இராணுவ நடவடிக்கை எடுக்கப் போகிறார் அப்படின்ற முக்கியமான நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. முதல்ல அதை பற்றி பார்த்துடலாம். இப்போ வெனிசுலாவினுடைய பிரசிடென்ட் மதுரோ அவர் வந்து ஒரு சர்வாதிகாரி அப்படின்னே சொல்லலாம். தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக அந்த நாட்டினுடைய பிரசிடெண்ட்டாக அவர் இந்த மாதம் இந்த வருஷம் ஜனவரியில் ஆனார். ஆனால் அந்த தேர்தலில் நிறையா குளறுபடிகள் இருந்தது அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டுகள் அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப்புக்கும் இவருக்கும் ஆகாது. போன ஆட்சியில் இருக்கிறப்ப வந்து அவர் மதுரோவுக்கு எதிராக நிறையா நடவடிக்கைகளை வந்துட்டு எடுத்தார், சாங்ஷன்ஸ்லாம் வந்துட்டு போட்டார். ஸோ இந்த முறை ட்ரம்ப் வந்து அவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அமெரிக்காவுக்கு எங்கெங்கே இருந்து போதைப் பொருட்கள் வருது அப்படின்னு பார்த்து அந்த நாட்டின் மீது நடவடிக்கை எடுக்கிறது. குறிப்பாக ஃபென்டனைல் வந்து கனடாலேருந்து வருது, சைனாலேருந்து வருது அப்படின்னு டேரிஃப்ஸ்லாம் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். இப்போது ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, வெனிசுலாலேருந்து போதைப் பொருட்கள் அமெரிக்காவுக்கு பெரிய அளவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அது வெனிசுலா கவர்மெண்ட், மதுரோ அரசாங்கம் வந்து ரொம்ப ப்ரோஆக்டிவாக அமெரிக்காவுக்கு எதிராக அது ஒரு வார் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ட்ரம்ப் வந்து அவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரீபியன் சி வழியாக நிறையா போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது, சின்ன சின்ன படகுகள் மூலமாக வெனிசுலா அதை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் இப்போ ரீசெண்டாக அந்த நாட்டினுடைய நேவியை அதுக்கு அசைன் பண்ணுறாரு. பெரிய அளவுக்கு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல், சப்மரைன், சர்வேலன்ஸ் பிளேன் இது எல்லாமே பெரிய எண்ணிக்கையில் கரீபியன் சி பக்கம் வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க அமெரிக்கா. ஸோ இதுக்கு எதிராக, அதாவது வெனிசுலா பக்கம் வந்து அமெரிக்காவினுடைய இந்த போர்க்கப்பல்கள் இதெல்லாம் வர்றதுனால மதுரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டினுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை இந்த ஃப்ளீட்டு பக்கத்தில் அனுப்பிச்சி வைக்கிறார், அமெரிக்கா என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க அப்படின்றத கண்காணிப்பதற்காக. கடந்த இரண்டு நாட்களில் வெனிசுலாவினுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் வந்து இரண்டு முறை அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் கிட்ட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு போயிருக்கு. ஸோ ட்ரம்ப் இப்போ நேற்று என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதுக்கப்புறம் இதே மாதிரியே வெனிசுலாவினுடைய ஜெட்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸாக எங்களுடைய போர்க்கப்பல் பக்கம் வந்ததுன்னா அது சுட்டு வீழ்த்தப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக ஒரு கப்பல், ஒரு சின்ன கப்பல், ஸோ அதை வந்து அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க, வந்து மூழ்கடிச்சிருக்கிறாங்க. அந்த கப்பலில் இருந்த பதினோரு வெனிசுலன்ஸ் வந்து கொல்லப்பட்டதாகவும் அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பதினோரு பேரும் போதைப் பொருட்களை அமெரிக்காவுக்குள்ளே கடத்த முயற்சி பண்ணாங்க அப்படின்ற அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனை அமெரிக்கா வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை ரொம்ப தீவிரமாயிட்டே போயிட்டே இருக்குது. இப்போ வெனிசுலா வந்து அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை பேக் டவுன் பண்ணுற மாதிரி வந்து தெரியல. அமெரிக்காவும் போர்க்கப்பலினுடைய எண்ணிக்கையை கரீபியன் சீல அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, அமெரிக்கா லேட்டஸ்ட்டாக எஃப் முப்பத்தி அஞ்சு போர் விமானத்தை பெரிய எண்ணிக்கையில் கரீபியன் சீல டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் வெனிசுலா வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருட்கள், அந்த கேங்கு, ஸோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ளேயே டார்கெட்டட் ஸ்ட்ரைக்ஸ், எப்படி ஈரானுக்குள்ளே வந்து இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்துறாங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்ஸை அமெரிக்கா பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெனிசுலா ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான அந்த போதைப் பொருள் சாம்ராஜ்யம் அப்படின்றது இருக்குது. பெரிய பெரிய ஜெயில் இருக்காங்க. அந்த ஜெயிலெல்லாம் இந்த போதைப் பொருட்களை கடத்துறவங்களை அடைச்சி வச்சாலும் அவங்க அதுக்குள்ளேயே ஒரு பெரிய சாம்ராஜ்யம் நடத்திட்டு இருப்பாங்க. இந்த பிரிசன் பிரேக்குன்ற அந்த சீரீஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஜெயிலிருந்து தப்பிச்சு போகிறது, ஸோ இந்த மாதிரி ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும். உலகத்தில் போதைப் பொருட்களை தயாரிக்கிற, ஏற்றுமதி பண்ணுற ஒரு பெரிய ஒரு எபிசென்டர், ஒரு தலைநகரம் அப்படின்னா அது வெனிசுலா வந்துட்டு சொல்லலாம். ஸோ மதுரோ வந்து அந்த போதைப் பொருட்களை தயாரிக்கிறவங்களினுடைய அந்த பணத்தில் தான் ஆட்சியில் இருக்கிறாரு. அவரே இதுக்கு பெரிய சப்போர்ட்டு, நாட்டினுடைய பிரசிடென்ட்டே இதுக்கு சப்போர்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் அமெரிக்க அரசாங்கம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இப்போ பிரச்சனை ரொம்ப சீரியஸாக போய்கிட்டு இருக்கு. அமெரிக்கா டைரெக்டாக ஒரு கான்ஃப்ளிக்டில் வெனிசுலாவோட இன்வால்வ் ஆகிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நண்பர்களே. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால் நான் வீடியோவோட துவக்கத்தில் வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ இப்போது மோடி ட்ரம்ப் அவர்களுக்கு இடையிலான அந்த விஷயத்துக்கு வந்து வருவோம். ஸோ உங்க எல்லாத்துக்குமே தெரியும் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ரொம்ப ஒரு மோசமான ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் இப்போது ட்ரம்ப் அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் இடையில் இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் தான். பாகிஸ்தானுக்காக இந்தியா வந்து அவர் அவமானப்படுத்தணும்னு நினச்சாரு, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை ஓரங்கட்டணும்னு நினச்சாரு. ஸோ அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃபே வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் நான் சொன்னதை கேட்கல அப்படின்ற அந்த காரணத்துக்காக அவர் போட்டது. ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனாலாம் வந்து கிடையாது. இது நியூயார்க் டைம்ஸே வந்து ஒரு செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இப்போ தொடர்ச்சியாக ட்ரம்ப்புக்கு வந்து பெரிய நெருக்கடி, சீனாவின் வசம் வந்து சீனா பக்கம் வந்து இந்தியா போகிறாங்க, ரஷ்யாவோட க்ளோஸாக போயிட்டு இருக்கிறாங்க, டெமோக்ராட்ஸ் பயங்கரமான விமர்சனம் வந்து வச்சு வந்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாளாக இருபது ஆண்டுகளாக டெவலப் பண்ண ரிலேஷன்ஷிப்பை ட்ரம்ப் வந்து ஒரே நொடியில் வந்து இது பண்ணிட்டாரு. இதனால என்ன பயன், இதனால் என்ன பிரயோஜனம், இந்தியா வந்து அடி பண்ணிக்கிற மாதிரி தெரில, எந்த ரிசல்ட்டுமே வந்துட்டு வரல, நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் ஸ்பாயில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமான விமர்சனத்தை வச்சுருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக கூட அமெரிக்காவினுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் கமிட்டியின் கமிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் மெம்பர், அவங்க டெமோக்ரேட், அவங்களும் ட்ரம்ப் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டே இருக்கிறதுனால நேற்று அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் டோனில் பேசியிருக்கிறாரு. மோடி அவர்களும் நானும் சிறந்த நண்பர்கள், எங்களுடைய நட்புக்கு எந்த விதமான அந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப். ஸோ அதனால அதை பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் பாதிப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே வந்துட்டு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்தியா வந்து சைனா கிட்ட நம்ம விட்டு கொடுத்துட்டோம், சைனா கிட்ட இந்தியா போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. ஸோ நாளைக்கே கூட வந்துட்டு நான் மோடி அவர்கிட்ட நல்லா பேச முடியும், எங்களுக்கு இடையில எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து ரொம்ப சாஃப்டாக பேசியிருக்காரு. அடுத்து நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் நீங்கள் நோட்டீஸ் பண்ணணும். என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப்பினுடைய கருத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆமாம், ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறத வந்து நானும் ரெசிப்ரோகேட் பண்ணுறேன், நானும் இங்கே நாங்களும் இங்கே அதே மனநிலையில தான் வந்துட்டு இருக்கிறோம். அமெரிக்கா இந்தியா ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப், ஒரு காம்ப்ரிஹென்சிவ், எல்லா விதத்துலையுமே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் இருக்குது. இது ஒரு குளோபல் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரும் வந்து அதை அக்னாலேஜ் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு சின்ன ஒரு தாயிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன மறுமலர்ச்சி இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஆனால் இதை நம்ம சீரியஸாக எடுத்துக்க முடியாது. இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ட்ரம்ப் வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, நாளைக்கு என்ன சொல்கிறாரு, முந்தானத்து என்ன சொல்கிறாரு அப்படின்ற அதெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி பார்த்தா மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு ஆள் தான் ட்ரம்ப். இதே ட்ரம்ப் தான் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியா வந்து சைனா கிட்ட அவங்கள தொலைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தார். ஒரு கிரிட்டிசிசம் வந்து வச்சுருந்தார். ஸோ நாளைக்கு அவர் என்ன வேணால் வந்துட்டு சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் மோடில் தான் வந்துட்டு இருப்போம். அமெரிக்கா ஆக்ஷனில் என்ன பண்ணுறாங்க, டேரிஃபை குறைக்கிறாங்களா இல்லையா, அதை பொறுத்து தான் வந்து நம்ம நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அப்படின்றது இருக்கும். இப்போவே பாருங்கள், அடுத்து ஒரு முக்கியமான செய்தி வந்துருக்குது. என்னென்னா, செப்டம்பர் இரு இருபத்தி மூணு டு இருபத்தொம்போது அமெரிக்காவில் United Nation General Assembly meeting வந்து நடக்க போகுது. அப்போ எல்லா நாட்டினுடைய தலைவர்களும் அங்கே இருக்கக்கூடிய அந்த டிபேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, அவங்களுடைய கருத்தை முன்வைப்பாங்க, அவங்களுடைய நாடு என்ன விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு குளோபல் பீஸ்க்காக, அமைதிக்காக, என்ன பெரிய நடவடிக்கை கிளைமேட் சேஞ்சை டேக்கிள் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படின்றத அந்த அந்த இடத்துல வந்து பேசுவாங்க. ஸோ இதுக்கு நம்ம நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் செல்லவில்லை. எல்லா நாட்டு தலைவர்களும் போகிறாங்க, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரும் போயிருக்க வேண்டியது, ஆனால் அவர் போகல. இது வந்து மிகப்பெரிய ஒரு முடிவாக வந்துட்டு நான் பார்க்குறேன். இதுக்கு போகாததுக்கு முக்கியமான ரீசன் வந்து அமெரிக்கா இந்தியாவை ட்ரீட் பண்ணுற விதம், மோ பர்சனலாக மோடி அவர்களை அவங்க டார்கெட் பண்ணக்கூடிய அந்த விஷயம். இந்தியாவில் ஒரு சிலர்கள் தான் இந்த ஆயில் இம்போர்ட்னால லாபம் அடைகிறாங்க, இந்தியாவில் பிராமின்ஸ் தான் அதனால் வந்து லாபம் அடைகிறாங்க. ஸோ அப்படி ஒரு டார்கெட்டட் அட்டாக்காக ட்ரம்ப்பினுடைய ஆட்கள் வந்து பண்ணாங்க. இது மோடி அவர்கள் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் மேலே வச்சிருந்த அந்த ட்ரஸ்ட்டையே ஒட்டு மொத்தமாக வந்து பிரேக் பண்ண வச்சிருக்கு. ஸோ அதனால் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு பெரிய டிசிஷன் எடுத்திருக்கிறாரு. இப்போ யூஎன்ஜிஏ வந்து ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரோட பேர் இல்லை, அதுக்கு பதிலாக ஒரு மினிஸ்டர் வந்து அந்த ஈவெண்ட்டை அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போது நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் தான் அங்கே போய் பிரைம் மினிஸ்டருக்கு பதிலாக அட்டன் பண்ண போகிறார் அப்படின்றத எல்லாருமே கெஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இந்த லிஸ்ட் மாறலாம், இதுக்கு அடுத்து நிறைய சேஞ்சஸ் நடக்கலாம், செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது, முன்னாடி வாரம் வரைக்கும் கூட மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய அரசாங்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அமெரிக்கா விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இதில் நிறைய செய்திகள்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து இந்தியன் ஐடி செக்டர் மீது நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிஸ் யார் யாரெல்லாம் அவுட் சோர்சிங் பண்ணுறாங்களோ, அதாவது இந்தியர்களுக்கு வாய்ப்பு தர்றாங்களே, இங்கேருந்து அமெரிக்கன் ஐடி கம்பெனிஸ்க்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, ஸோ அதுக்கெல்லாம் டேரிஃப் போட போகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு நியூஸும் வந்தது. ஸோ இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. தேவையில்லாமல் ஒரு தவறான ஒரு தகவலை, ஆதாரம் இல்லாத தகவலை சமூக வலைத்தளங்களில் பரப்ப வேண்டாம். நிறையா பேர் மார்க்கெட்ஸில் ப்ராஃபிட் பார்க்கணும், ஐடி செக்டார் ஒரு வீழ்ச்சி அடையணும், அதில் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்ற அந்த காரணத்துக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்படியே இன்ஃப்ளமேட்டரி கமெண்ட்ஸாக போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி அமெரிக்கா மட்டும் இந்தியன் ஐடி செக்டார் மீது கை வச்சு பார்க்கட்டும், அப்போ அவங்களுக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அப்படிலாம் நம்ம பேசக்கூடாது. நம்மளோட ஐடி செக்டாரில் ஏகப்பட்ட பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய கடன் இருக்குது. அவங்களுடைய குடும்ப முன்னேற்றத்துக்காக ஏகப்பட்ட நன்மைகள் அவங்களுக்கு இந்த அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய இந்த ஐடி சர்வீசஸின் மூலமாக, அந்த டெக் கம்பெனிஸின் மூலமாக வருவாய் வருகிறது. நம்ம அமெரிக்கா மூலமாக வர்ற பாசிட்டிவ்ஸையும் வந்துட்டு நம்ம பேசுவோமே. ஸோ அதனால் நம்ம வந்து சும்மா சொரிஞ்சு விட்டுட்டு நம்ம ட்விட்டரில் போயிடுவோம். நம்ம அங்கே வேலை பார்க்கல, நம்மளுக்கு அங்கேருந்து சம்பளம் வரல, அங்கே இருக்கிறவனுக்கு தான் அந்த பிரச்சனை வந்து தெரியும். ஸோ அதனால் இந்த இடத்துல நான் முக்கியமாக சொல்லிக்கிறேன் நண்பர்களே. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம் இந்தியா அமெரிக்கா பொறுத்த மட்டில். ஸோ இப்போ அப்படியே அமெரிக்கா சம்மந்தமாக இன்னொரு ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்னென்னா, அமெரிக்காவினுடைய transport planes, military planes, so அது வந்து பாகிஸ்தானினுடைய நூர்கான் ஏர்பேஸ்க்கு வந்திருக்கு. எதுக்கு நூர்கான் ஏர்பேஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னா, பாகிஸ்தானில் பெரும் வெள்ளம், அதான் நம்ம பஞ்சாப் சைடு உங்களுக்கு தெரியும் பயங்கரமான ஃப்ளட்டு, அதே மாதிரி பாகிஸ்தான் சைடும் பயங்கரமான ஃப்ளட்டு. ஸோ அதனால் பாகிஸ்தானுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக அமெரிக்காவினுடைய டிரான்ஸ்போர்ட் பிளேன்ஸ் வந்து வந்திருக்கு. இது அமெரிக்காவில் இருக்க பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசியை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நிறையா கேள்விகள் வந்து இப்போ எழுது. என்னென்னா, நியூ நூர்கான் ஏர்பேஸை அமெரிக்கா பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது ரிப்பீட்டடாக கன்ஃபார்ம் ஆகுது. ஏன்னா அமெரிக்கன் கார்கோ பிளேன்ஸினுடைய ஆக்டிவிட்டி கண்டினியூஸாக நூர்கான் ஏர்பேஸில் இருக்குது அப்படின்றது ரிப்பீட்டடாக ப்ரூவ் செய்யப்பட்டிருக்கிறது. இதே நூர்கான் ஏர்பேஸின் மீது தான் மே பத்தாம் தேதி இந்தியா மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தினாங்க. இப்போது அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட இடத்துல பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல அந்த கட்டிடங்களை மீண்டும் பாகிஸ்தான் திருப்பி கட்டமைச்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம மே பத்தாம் தேதி எதன் மீது தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னா, ரெண்டு ட்ரக்ஸை டோட்டலாக காலி பண்ணிட்டோம். கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டராக அந்த ட்ரக்ஸ் வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ டோட்டலாக வந்துட்டு நம்ம அழிச்சிட்டோம். சுற்றி இருக்கக்கூடிய பில்டிங்ஸும் பயங்கரமாக அதனால் சேதம் அடைஞ்சிருக்கு. ஸோ அந்த பில்டிங்ஸை திருப்பியும் இப்போ பாகிஸ்தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நிறையா ப்ரூஃப்ஸ் வந்துட்டு இருந்திருக்கு. என்னன்னா, நூர்கான் ஏர்பேஸில் அமெரிக்காவினுடைய டிரான்ஸ்போர்ட் பிளேன்ஸ் வந்து எப்பயுமே இருக்கும். அமெரிக்கா வந்து அதை முக்கியமான ஒரு லாஜிஸ்டிக் ஹப்பாக எப்பயுமே பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அவங்க அமெரிக்கன் மிலிட்ரி பர்சனல் கான்ஸ்டண்ட்டாக சிலர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற அந்த தகவல் வந்து ஆதாரபூர்வமாக வந்திருக்கு. ஃப்ளைட் டேட்டாஸ் வச்சுலாம் வந்து வந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இடத்த வந்துட்டு நம்ம தாக்கி இருக்கிறோம். அந்த அதோட இம்பேக்ட் இன்னமும் அங்கே இருக்குது. பாகிஸ்தான் இப்போ தான் அங்கே மீண்டும் அந்த ரெனோவேஷன் ஒர்க்கை பண்ணிட்டு இருக்கிறாங்க, திருப்பி கட்டமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சமயத்தில் அமெரிக்காவினுடைய டிரான்ஸ்போர்ட் பிளேன்ஸு நூர்கான் ஏர்பேஸ்க்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரால மிகப்பெரிய லெவலில் கோபப்பட்ட ரொம்ப சீற்றமடைஞ்ச ஒரு நாடாக அமெரிக்கா இருப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எப்படி இந்தியாவுக்கு இவ்வளோ துணிச்சல் வந்தது, இவ்வளோ ஓப்பனாக வந்து டிஸ்ட்ராய் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய அசட்ஸ் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சும் அடிக்கிற அளவுக்கு இந்தியா இறங்கி இருக்கிறாங்க அப்படின்றது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய கோபம். இன்னொரு பக்கம் ஜக்கோபாபாத் ஏர்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஹேங்கரை நம்ம அடித்து அங்கே இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்ஸ் நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட். ஸோ அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட் வந்து மெயினாக பாகிஸ்தானை மையமாக வச்சு செயல்படுறவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட். பாருங்கள், ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தான் மிலிட்ரிக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டைஸ் வந்து இன்னமும் ஸ்ட்ராங் ஆகுது. இந்தியா எவ்வளோ போல்டாக பிரேவாக இருக்கிறாங்க. ஸோ இந்தியா இன்னும் பெரிய அளவுக்கு எழுச்சி அடைஞ்சிடக்கூடாது, இந்த ஒரு பேலன்ஸ் ஆஃப் பவர் அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை இன்னமும் வந்து அமெரிக்கா கைக்குள்ளே பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இந்தியாவினுடைய அந்த கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டியை பார்த்து அமெரிக்கா பயப்படுறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு பிரம்மோஸ் மிசைலும் ஸ்கேல்ப் மிசைலும் நூர்கான் ஏர்பேஸை கிழிச்சிருக்கு. நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே சேட்டலைட் இமேஜஸில் இப்போ அவைலபிளுங்க. பாகிஸ்தானுடைய அந்த ரினோவேஷன் ஒர்க்கை வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்டிடிவிக்கு அந்த இமேஜஸ் வந்து கிடச்சிருக்கு. ஒரு பக்கம் அஃபென்சிவ்ல எவ்வளோ பெரிய ஒரு கேப்பபிலிட்டியை காமிச்ச நம்ம டிஃபென்ஸில் நம்மளுடைய இன்டெகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப சிறப்பாக வந்துட்டு செயல்பட்டுருக்கு. அமெரிக்காவுக்கு எப்பயுமே ஒரு நாடு மிலிட்ரி வைஸ் ஒரு எக்ஸலன்ஸை அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னா அதை ஒரு த்ரெட்டாக தான் வந்துட்டு பார்ப்பாங்க. இந்தியாவையும் அவங்க அப்படி தான் வந்து பார்க்குறாங்க. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இது எல்லாத்தையுமே பார்த்து படிச்சுட்டு தான் இருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.